ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரிவிங்க. எஸ் மக்களே, இந்த வீக்கும் பல்லாவரம் தான் கிளம்பியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சில திங்ஸ் கேட்டிருந்தாங்க. சரி, அதையும் வாங்கிட்டு நம்மளுக்கு தேவையான ப்ராடக்ட்டும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன், என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை நீங்கள் கடைசியில் அதை சொல்கிறேன் நான். நம்ம என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நெயில் பாலிஷ், நெயில் கட்டர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சீப்பாக போட்டுட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த பட்ஸ் வந்து நம்ம தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். நம்ம அந்த ஹெட்டெலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த ஐபி வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வெளியில் கேட்டிருந்தோம். ஒரு பாக்ஸே பார்த்தீங்கன்னா கிரேஸில் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. இது ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ருபீஸ் தான். நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளுக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டாச்சு. பார்த்ததும் டுவெண்ட்டி ருபீஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நைல் கட்டர்லாம் கூட டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு தான் சொல்கிறாங்க, டென் ருபீஸ்லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வர அண்ணங்கிட்ட நம்ம வந்தாச்சு. ஸ்பீக்கர், ஆம்ப்ளிஃபையர், அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிடி பிளேயர், ஏவி ரிசீவர் எல்லாமே இவர் சேல் பண்ணுவார். ஊஃபர்லேருந்து எல்லாமே. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம பைனியரில் ஒன்று வந்துருந்துச்சி ஏவி ரிசீவர். அப்புறம் பார்த்தா ஆங்கியோவில் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பிராண்ட் ஏதோ ஒன்று இருந்துச்சு, அது நேம் தெரியல சரியா, அது நேம் உடஞ்சிருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம இது ஃபோர் தௌசண்ட்லேருந்து ப்ரைஸ்லாம் சொல்லியிருந்தார். வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஒன்று வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சரி, நம்மளுக்கு இப்போதைக்கு தேவைப்படாது, பட்ஜெட்டு வேறு கம்மியாக இருக்குது அப்படி சொல்லிட்டு நம்ம விட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட சொன்னார் பைனியரு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் சொன்னார். பட் இது அந்த ரே அந்த ப்ரைஸ்க்கே ஒர்த்து தான் இது. ஏன்னா இதை உடச்சி டிஸ்மேண்டில் பண்ணி போட்டாலே உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்துடும். அதனால் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். இது ஃபோர் தௌசண்ட் வந்து ரீசன் ப்ரைஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. பட் ஒர்க்கிங் தான் சொல்லியிருக்காரு. அவர் நம்பர் வேணால் ஆல்ரெடி நான் வேறு கான்டாக்டில் கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கோங்க வேறு வீடியோவில். அதோட இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேபிள் ஃபேன்லாம் கேட்டிருந்தீங்களா, அது டேபிள் ஃபேன், அந்த வால் மவுண்ட்டு அதெல்லாம் கூட நிறைய இருக்குது இங்கே. ஸ்டாண்டிங் ஃபேன்லாம், பிக்சர் டியூப் டிவிலாம் வேணும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதோட நம்ம வீடியோவில் பார்க்குறது உங்களுக்கு தேவைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது சிலது கவர் பண்ணியிருக்க மாட்டேன் சரியா, நான் ஜஸ்ட்டு எனக்கு தேவையானது மட்டும் நான் கவர் பண்ணியிருப்பேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுறதும் நம்ம கவர் பண்ணி எடுத்திருப்பேன். பட் நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க யாருன்னா எதுனா ப்ராடக்ட் வேணுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் செக் பண்ணி நெக்ஸ்ட் டைம் போனேன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறேன். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ப்ராடக்ட் கொட்டி வச்சுருக்காங்க மக்களை. இது என்ன, எந்தெந்த பேரை கேட்குறது, எது ப்ரைஸ் சொல்கிறதுன்னு தெரில. தேவைப்படுறது அப்படியே செக் பண்ணிக்கோங்க வீடியோவிலே. நான் அதை வேணுன்றது நீங்கள் கமெண்டில் போடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், அதில் நான் செக் பண்ணி சொல்கிறேன். எதனா வேணுன்ட்டுனா அந்த நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் போனால் மேபி நான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணி அனுப்புகிறேன். இல்லை டேரெக்டாக நீங்களே கூட போய் எடுத்துக்கலாம். இந்த டேபிள் மாதிரி ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேபிஸ் தள்ளிட்டு போகிற மாதிரி, இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இந்த மைக்ரோ ஓவன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சொன்னாங்க, ஒர்க்கிங் தான் சொல்லிவிட்டு. தேவைப்படுறவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மேலே மினி சாண்ட்விச் போடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் இந்த ஒயர்டு ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க, ஒயிட் கலரில் பிளாக் கலர்லன்ட்டு. எல்லாம் எனக்கு தெரிஞ்சு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும், ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதே இல்லை ஆஃபீஸ்லலாம். அப்புறம் நம்ம டேப்பு தேவைப்படுதுன்ட்டு டபுள் டேப்பும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த கிளாத்தில் வரும் பார்த்தீங்களா, அந்த டேப்பும் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் ஆகாது அந்த இது, எனக்கு எக்ஸாக்டாக நேம் தெரியல. அது நம்ம தேவைப்படும்ன்ட்டு ரெண்டு வாங்கிட்டோம். அப்புறம் எலக்ட்ரிக் டேப்லாம் பார்த்திங்கன்னா மூணு பீஸே வந்து டென் ருபீஸ் தான் சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்க. நம்ம வாங்கினது இந்த ரெண்டுமே சேர்த்து டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்கு வாங்கியிருந்தோம் நம்ம. அப்புறம் இதெல்லாம் என்ன டேப்னே தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம இன்வெர்ட்ரு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தார் ஒருத்தர், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர். சரி அது பார்த்தா மூணு பீஸ் இருந்துச்சு, ஆல்ரெடி ஒரு பீஸ் பே பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த வீடியோ கேசட் பிளேயர் வந்து நம்ம செக் பண்ணியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் சொன்னார், பட் ஒர்க்கிங்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நம்ம செக் பண்ணி இதை பேசி நம்ம ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வாங்கியிருந்தோம். இவர்கிட்டே ஒரு அடாப்டர் ஒன்று வாங்கியிருந்தோம். நம்ம த்ரீ வோல்ட்டு போடுற மாதிரி அந்த வோல்ட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு அடாப்டர் ஒன்று வாங்கியிருந்தோம். எல்லாமே சேர்த்து சிக்ஸ் ஹண்ட்ரடு. சைக்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா two thousand three thousand four thousand அந்த ரேஞ்சில் இருக்குது. இது ஸ்டார்டிங்கு. வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம அப்படியே கிளம்பிட்டே இருந்தோம். சரி நம்ம அது வீடியோ கேசட் பிளேயர் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டு நம்ம கிளம்பியாச்சு. இது ஒரு வின்டேஜ் மாடல் ஒன்று இருக்குது பாருங்கள். இது சும்மா கலெக்ஷன் மாதிரி வாங்கி வைக்கலாம். இதை தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த பாக்ஸோட அந்த டப்பாவோட போட்டு வச்சுருந்தாங்க, ஹுட் பாக்ஸு. இந்த தையல் மிஷின், இந்த வின் இந்த ஓல்டு மிஷின்லாம் யார் தான் வாங்குறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் இடைக்கி எடுத்துகிட்டு போய் போடாமல் இங்கே எடுத்துன்னு வச்சு சேல் பண்ணுறாங்க. இங்கே ஒரு வாக்மேன் மாதிரி ஒன்று இருந்துச்சு, எஃப்எம் ரேடியோ ஒன்று இருந்துச்சு, அயன் பாக்ஸு எல்லாம் வால் கிளாக்கு அதெல்லாம் எக்கச்சக்கமாக ப்ராடக்ட் கொட்டி வச்சுருக்காங்க. பட் ஆனால் குப்பை மாதிரி இருக்குது. சில பொருள் ஒர்க் ஆகுது, சில பொருள் ஒர்க் ஆகாமல் போகுது. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி வாங்குங்க. இங்கே நிறைய ஃபேன்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், சீலிங் ஃபேன்லாம். இந்த கேமரா ஹோல்டரு ட்ரைபாட்லாம் இருந்துச்சு இங்கே. இது மூணு பீஸ் இருந்துச்சு. வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அது ப்ரைஸ்லாம் கேட்கல நான். மேபி அது டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே வாங்குறது யூஸ் இல்லை. அது அமேசான்லேயே பார்த்தீங்கன்னா அதே ரேட்டுக்கு தான் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்க்கு. அதெல்லாம் நம்ம அப்படியே போயிட்டே இருந்தோம். நிறைய ஷாப் வந்து இனிமேல் தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மார்னிங்காகவே போயிட்டுருந்தோம் நம்ம. அதனால் சில ஷாப்லாம் வந்துட்டு தான் இருந்துச்சு.
சரி, அப்படியே நம்ம எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் தான் கவர் பண்ணி போட்டுட்ருக்கோம். அது உங்களுக்கே பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இங்கே ஒரு இது இருந்துச்சு, ஹெட்செட் ஒன்று. இது ஒன் ஃபிஃப்டி சொன்னார். சரி, ஃபைனலாக ஹண்ட்ரட் கொடுக்குறேன்ட்டு. சரி, அதை நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்துச்சு, நம்ம செக் பண்ணி பார்த்தேன். சரி, நம்மளுக்கு இப்போதைக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் இந்த ஃப்ளாப்பி டிஸ்க்கு இருந்துச்சு. இது வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்குவாங்க. நிறைய பேர் இது கேட்டிருந்தீங்க. இது பாக்ஸ் பாக்ஸாக ஒரு த்ரீ பாக்ஸ் கிட்டே இருந்துச்சு. மொத்தம் நிறைய பீஸ் கிட்ட எக்கச்சக்கமாக இருந்துச்சு. வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒன்று ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணியே பார்த்தேன் நான். அது ப்ரைஸ் கம்மியாக தான் சொல்லியிருந்தார். அது வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. டோட்டலாக வாங்கினா ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாரு. பக்க ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா அது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் சொல்கிறாரு. வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. லேப்டாப்லாம் உடச்சி பிரித்து போட்டு வச்சுருந்தாங்க கண்டமாக்கி. இப்போ இவரு கடையிலே பார்த்தீங்கன்னா நிறைய லேப்டாப் இருந்துச்சு. எல்லாமே தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு சொல்கிறாரு. வேணுன்றவங்க அதை ஸ்பேருக்கு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க லேப்டாப்லாம். இந்த எவரெட்ரியில் இது என்னன்ட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேட்ரி மாதிரி தான் இருக்குது, பட் ஹெவியான வெயிட் இருக்குது. பட் இது அப்புறம் செக் பண்ணிக்கலான்னு வச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. அதை இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பிலிப்ஸில் ஒரு வாக்மேன் இருந்தது. ஒர்க்கிங் கண்டிஷன் ஓப்பன் பண்ணி காமிடுவாங்க. பேட்ரியோடு தான் வச்சுருந்தார் அவர். த்ரீ ஹண்ட்ரட் சொன்னார். ஃபைனலாக டூ ஃபிஃப்டி இல்லை டூ ஹண்ட்ரடுக்கு ரேஞ்சில் தரேன்னு சொல்லிவிட்டு, சரி நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு டென் வாக்மேன் கிட்டே இருக்குது, நம்மளுக்கு இதுக்கப்புறம் தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சாச்சு. வச்சுட்டு கிளம்பியாச்சு. இதில் மோஸ்ட்லி வாக்மேனில் ப்ராப்ளம் எதுவும் வராது. வரா மாதிரி இருந்தால் மேபி அந்த பெல்ட்டு தான் கட் ஆகும். அதை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்டாக்கு எங்கன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணி. அதனால் நம்ம ஆல்ரெடி இருக்குன்றதுனால மறுபடியும் எதுக்கு வாங்கணும், நம்ம யாரும் அது என்கொயரியும் கிடையாது. அதுக்கு இப்போ சப்ஸ்கிரைபரும் யாரும் கேட்கல வாக்மேன் வேணும்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம வச்சுட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பார்த்துட்ருக்க வேறு யாருக்குனா வேணும்னா நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இவர்கிட்டே ஹார்ட் டிஸ்க்லாம் நிறைய வச்சுருந்தார். ஒரு பிரிண்டரும் இருந்துச்சு அவர்கிட்ட.
என்கிட்ட நிறைய இருக்கு.
ஒரு போட்டு ஹெட்செட்டு, பூம் ஹெட்செட்டு,
எட்டு எட்டு பீஸ் இருக்குது என்கிட்ட. எட்டு பீஸ் வாங்கி வச்சுருக்கேன்.
நிறைய ஷாப்பில் இந்த எக்கச்சக்கமாக அந்த அடாப்டருங்க தான் நிறைய இருக்குது. சார்ஜிங் அடாப்டரு அது எப்படி தான் எடுத்துகிட்டு வராங்கன்னே தெரியல. எல்லாமே ஹண்ட்ரட், ஒன் ஃபிஃப்டி, தேர்ட்டி அந்த ரேஞ்சுக்கு தான் சொல்கிறாங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க செக் பண்ணிட்டு.
இந்த காலுக்கு மசாஜ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் கூட இருந்துச்சு இங்கே இந்த ஷாப்பில்.
கவரிங்லாம் வாங்குவீங்களா பாய்? அப்புறம் கண்ணாடி, பூத கண்ணாடி வச்சு என்ன செக் பண்ணுவீங்க? செல்லா?
விஆர் பாக்ஸ் இது வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. பட் இது எப்படின்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பட் நம்மளுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இவர் கோப்ரோ மாதிரி ஒரு டைப்பில் ஒரு பிராண்டு ஒன்று கொடுத்தாரு. தௌசண்ட் ருபீஸ் தான் சொன்னார். ஃபுல் கிட்டோடு இருந்துச்சு அந்த பாக்ஸோட. பட் அது பிராண்டு என்னென்னு பிராண்டுனே தெரியல. தண்ணியிலலாம் போட்டு ஒரு மாதிரியாக வச்சுருந்தாங்க. சரி அவர்கிட்ட நீங்களே வச்சுக்கோங்க ப்ரோ அப்படின்னு கொடுத்துட்டு நம்ம கிளம்பியாச்சு. ஹெச்டி தான் போட்டிருந்தது. பட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது ஒர்க்கிங்கான்ட்டு. பட்டு நல்லா தான் ஒர்க் ஆகுதுன்றாங்க. சரி சொல்லிகிட்டு இருந்தார். சரி நம்மளுக்கு தேவைப்படாது, ஆல்ரெடி நம்மக்கிட்ட தான் டிஜே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இவர் கடையில் ஒரு எஃப்எம் ஒன்று பார்த்துருந்தேன் வின்டேஜ் மாடல். என்ன பிராண்டுனே தெரியல. இது மேபி இது சைனா பீஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த சைடில் டிஸ்பிளே ஓப்பன் பண்ணுறதெல்லாம் இருக்குது ஆப்ஷனு. பட் ஆனால் பேட்ரி போட்டு பார்த்தா அது ஆனே ஆகலை. சரி நம்ம ஆல்ரெடி நிறைய எஃப்எம் வாக்மேன்லாம் எக்கச்சக்கமாக வாங்கி வச்சுருக்கோம். சரி மறுபடியும் எதுக்கு வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வச்சுட்டு அது கிளம்பியாச்சு. அது ஒன் ஃபிஃப்டிக்கு சொல்கிறார் அவர். நம்மளுக்கு இப்போதைக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளம்பியாச்சு. அப்படியே வச்சுட்டு வேணும்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது சின்ன சின்ன ஒர்க்கு இருக்கும், அது உள்ள ப்ராப்ளம் ஏன்னா ஒயர் அந்த மாதிரி எதனா கட் ஆகிருக்கும். மேபி இந்த தண்ணி பட்டதுனால எதனா ப்ராப்ளம் ஆகிருக்கும். ஆனால் ஆன் ஆகலை. நான் போட்டு பார்த்து செக் பண்ணேன், பேட்ரி செக் பண்ணும்போது. சரி அப்படியே வச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த சோனியில் இதெல்லாம் இன்னும் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் மக்களே. எல்லாம் ஐநூறுரூவா சொல்கிறாங்க இந்த பீஸு. இதெல்லாம் ஆன் ஆகுமான்ட்டு டவுட்டு தான். இந்த பீஸே ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இது டிவிடி போட்டு யூஸ் பண்ணுறதா இல்லை விசிடியான்னு தெரியல இதில் ஆப்ஷனு. பிரிண்டரோட ஸ்பேர்லாம் வேணுன்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம் மக்களே. எனக்கு தெரிஞ்சு நீ இன்னர் ஸ்பேர் எப்படி இருக்குன்னு தெரியல. அவுட்ரு லுக்கு நல்லா இருக்குது. அது வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க ஸ்பேர்லாம். இந்த ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா ஃபோ ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னார் ஃபைனலாக. ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மி பண்ணி சொன்னார். ஃபோர் ஹண்ட்ரட்க்கு வேணுன்றவங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை சிலர் கேட்டிருந்தீங்க, சரி அதுக்கு கவர் பண்ணியிருந்தேன் நான். அவர்கிட்ட ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. லாஸ்ட் வீக் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. அந்த ஷாப் வந்து காணோம் இன்றைக்கி இந்த வீக்கு. பட் மேபி லேட்டாக வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதோட சரியான வெயிலாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே கிளம்பிட்டு இருந்தோம். இந்த ஷாப்பில் அந்த டிவிடி பிளேயர் ஒன்று இருந்துச்சு, போர்ட்டபிள் இது அது அது ஆன் ஆகுமான்னு தெரியல. பட் இந்த மாதிரி டைப்லாம் வந்து வாங்குறது யூஸ் இல்லை. கம்பல்சரி அதனோட சென்சார்லாம் போயிருக்கும், அது ஒர்க்கே ஆகாது. அது வீடியோ பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக அதை வாங்காதீங்க. இதை மட்டும் என்கிட்ட ஒரு பீஸ் வாங்கிட்டு வேஸ்ட்டாக போச்சு. அது இது என்னன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இதனோட கரெக்ட் நேம் வந்து மென்ஷன் பண்ணிட்டு போங்க. இதே இன்டர்நெட் கேபிள் போடுற மாதிரி இருக்குது, பட் என்னன்னு தெரியல, அடாப்டர் மாதிரி. கிட்டேயும் ஒரு வீடியோ பிளேயர் ஒன்று இருந்துச்சு. பட் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. அது உள்ளே ஸ்பேர்லாம் கழட்டின மாதிரி. பட் உள்ளே பார்த்தா ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி இது ஆன் ஆகுமான்னு கேட்டால் தெரியலன்ட்டார். நம்ம ஆல்ரெடி வாங்கினது பார்த்தீங்கன்னா அது ஆனில் ஆன் பண்ணியே காமிச்சார், செக் பண்ணி. அதனால தான் அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் கம்மி பண்ண முடியாதுன்ட்டார். இவங்க இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்கே கொடுக்குறேன்னாங்க. இந்த சோனி ஒன்று இருக்குது கேமரா, வீடியோ கேமரா. சும்மா கலெக்ஷன் மாதிரி வாங்கி இதை வைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். பட் வாங்கி இதெல்லாம் ஒர்க் பண்ணலாம் முடியாது. அதோட நம்ம இந்த அடாப்டர் தான் வாங்கியிருந்தோம். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த அடாப்டர் ஒன்று இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஒர்க் ஆகுதா இல்லைன்னு அப்புறம் செக் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த எஃப்எம் ஒன்று வாங்கியிருந்தோம் பேனசோனிக்கில். எஃப்எம் இது டைமர் இது ஓடுற மாதிரி இருக்கும், அது டிஜிட்டில் ஓடும். அது இது கண்டிஷன் நல்லா தான் இருந்துச்சு. எல்லா பட்டன்ஸும் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி தான் வாங்கினோம். இதில் க்ளீன் பண்ணுறதுக்கு பட்ஸ் ஒன்று, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டபுள் டேப்பு, அப்புறம் இந்த கிளாத்தில் வரும் பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் ஒன்று, இந்த கிளாத் டைப்பு டேப் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இது நல்லா க்ரிப்பாக இருக்குது, பட் இந்த ஃபயரும் ஆகாது, இது நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம video cassette player fun A I அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஃபாரின் பிராண்டுன்னு நினைக்கிறேன். பட் நம்ம பேனசோனிக் அதோட பிளிப்ஸு அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். நேஷ்னலில் ஆல்ரெடி நம்ம வாங்கியிருக்கோம். அதனோட வீடியோ நான் நெக்ஸ்ட் டைம் போடுறேன். அதை ரெடி பண்ண கொடுத்துருக்கு. இப்போ இதனோட ஒர்க்கிங் வந்து நல்லா தான் இருந்துச்சு, ஓப்பன் க்ளோஸ்லாம். நம்ம நெக்ஸ்ட் டைம் வீடியோ இது டோட்டலாக நம்ம வாங்கிற பொருள்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அது நான் தனி வீடியோ போடுறேன். அது ஹெட்டெலாம் ரன் ஆச்சு, அதனால தான் நம்ம செக் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். ஃபுல் வீடியோ நம்ம வெயிட் பண்ணுங்கள். Thank.